யார்? Who is he? நான் 55 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறேன்யா. நீங்கள் இந்த ஆதவ் அர்ஜுனா என்பவரை சென்ற ஆண்டு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ஜெகத் ரட்சகன் மீது இடி விசாரணை நடத்தி அவருக்கு 908 கோடி ரூபாயை அபராதம் விதித்த பிறகு அவருக்கு ஸ்டாலின் விருது கொடுக்கிறார், கலைஞர் விருது. சஃபகேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அப்படி ஒரு புழுக்கம் அதுதான் thirumavalavan உக்கு. உள்ளே இருக்கிறார். ஆனால் தனக்கு உரிய மரியாதை, தன்னுடைய இயக்கத்திற்குரிய மரியாதை சரியாக கிடைக்கவில்லை. என்னுடைய வருத்தம் அனைத்துமே இந்த ஆட்சியாளர்கள் மீது இருப்பதை விட 1000 ரூபாய் வாங்கி கொண்டு வாக்களிக்கக்கூடிய மனிதர்கள் தான் மன்னிப்பதற்கே அருகதையற்றவர்கள் என்று
ஸோ இவர்களை
ஒரு லாட்டரி சீட்டை நடத்தி கோடீஸ்வரனாக இருக்கிறார். அந்த கோடீஸ்வரனாக இருப்பவர் கொள்ளை கொள்ளையாக கருப்பு பணம் வைத்திருப்பார். அந்த கருப்பு பணத்தில் ஒரு பகுதியை மருமகனாக போயிருப்பவர் செலவழிக்க தயாராக இருக்கிறார். வரக்கூடியவர்கள் அத்தனை பேருமே சம்பாதிக்க வேண்டும் என்று தான் வருகிறார்கள். இது தொழிலாக மாறிவிட்டது என்பது மறுக்க முடியாத உண்மைதான்.
வணக்கம் வாவ் தமிழா நண்பர்களே. காமராஜர் மக்கள் கட்சி தலைவர் திரு tamilaruvi manian அவர்களை சந்திக்கிறோம். senthil balaji ஜாமீனில் விடுதலை, விஜயின் அரசியல் பிரவேசம், உதயநிதியின் ப்ரமோஷன், திருமாவின் மது ஒழிப்பு மாநாடு உள்பட பல்வேறு விஷயங்கள் பேசுவதற்கு இருக்கின்றன. வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சந்திரசேகர்.
நம்ம நேரடி அரசியலுக்கு வருவோம். senthil balaji 471 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். உங்களுடைய தியாகம் பெரிது, உங்கள் உறுதி அதைவிட பெரிது என்று மிகவும் நெகிழ்ந்து போய் பேசியுள்ளார் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அடுத்தது அவருக்கு கோலாகல வரவேற்பு, மந்திரி சபையிடம் என்று இன்னும் சில விஷயங்கள் பாக்கி இருக்கின்றன. இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக, ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வேண்டும் என்பதற்காக வாக்களித்த ஒவ்வொரு தமிழனும் தலைகுனிய வேண்டும், அவமானம் கொள்ள வேண்டும், அருவருப்பு அடைய வேண்டும். இதற்கு மேல் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
senthil balaji யார்? எதற்காக அவர் உள்ளே சென்றார்? இப்பொழுது ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கிறார்.
அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் அனைத்தும் பொய்யானவை, அவர் நிரபராதி என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி அவரை வெளியே அனுப்பியிருக்கிறதா? இல்லையே. ஒரு விசாரணை கைதியை நீண்ட நாட்களாக சிறைக்குள்ளே வைத்திருப்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்புடைய அல்ல. அதனால் அவரை இப்பொழுது நாங்கள் ஜாமீனில் விடுகிறோம். அதே நேரத்தில் பல நிபந்தனைகளை விதித்துத்தான் ஜாமீனை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இவர் எதற்காக உள்ளே சென்றார்? ஏழையும் பாழையுமாக வாழ்வாதாரமே இல்லாமல் போராடி கொண்டிருக்கின்ற எளிய மக்களுக்கு ஒரு நடத்துனர் வேலை கிடைக்குமா, ஒரு ஓட்டுநர் வேலை கிடைக்குமா, அல்லது ஒரு சமையற்கூட பணியாளர் வேலை கிடைக்குமா என்று நினைத்து ஏங்கி அதற்காக 3 லட்சம் 5 லட்சம் என்று கொடுத்து ஏமாந்தவர்கள் எழுப்பிய குற்றச்சாட்டின் அடிப்படையிலே தான் அவர் உள்ளே சென்றார்.
ம்
எடப்பாடி அரசு 4 ஆண்டு காலம் தமிழகத்தில் நடைபெற்றது. அவர் முதல்வராக இருந்தார். எடப்பாடி senthil balaji யின் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்து அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட்டை, ஊழல் தடுப்பு துறை, அந்த ஊழல் தடுப்பு துறை senthil balaji யின் மீது நடவடிக்கை எடுத்து senthil balaji சிறைக்கு சென்று இந்த எடப்பாடி ஆட்சியினால் பழிவாங்கப்பட்டார் என்ற நிலையில் அவர் இன்று விடுவிக்கப்படுகிறார்.
ம்
அதை நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் வரவேற்கிறார் என்றால் கூட கொஞ்சம் பொருத்தம் தெரிகிறது.
ம்
நீங்கள் கரூரிலேயே போய் நின்று கொண்டு தேர்தல் களத்தில் senthil balaji செய்திருக்கக்கூடிய குற்றங்களையெல்லாம் பட்டியலிட்டு கூறி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவரை நிச்சயம் சிறைக்கு அனுப்புவோம் என்று சூளுரைத்தவர்தான் ஸ்டாலின்.
ஆமாம்
அவர் வைத்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலே தான் விசாரணை நடந்து அவர் உள்ளே சென்றிருக்கிறார். அப்படி உள்ளே சென்றவர் இப்பொழுது 470 நாட்களுக்கு பிறகு வெளியே வந்திருக்கிறார். இதில் என்ன தியாகத்தை அவர் செய்தார்? மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை அவர் நடத்தி ஒரு சரித்திர சாதனையை படைத்திருப்பது போல சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் பாராட்டு பத்திரம் வாசிக்கிறார். இவற்றையெல்லாம் பார்க்கிற பொழுது தமிழ் இனமே தலைகுனியக்கூடிய அளவுக்கு ஒரு சீரழிந்த நிலையில் இன்றைய அரசியல் சென்று சேர்ந்து விட்டது என்பதை தவிர சொல்ல எதுவும் இல்லை. விதியே விதியே தமிழச் சாதியை என் செய்ய நினைத்தாய் எனக் குறையாயோ என்று பாரதி அன்று புலம்பியதைப் போல் இன்று புலம்புவதைத் தவிர வேறொன்றும் நம்மால் செய்ய இயலவில்லை.
சரி, இவர்கள் தான் திரும்ப திரும்ப அவங்களை ஓட்டு போடுறாங்க.
அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன்.
இதில் என்ன இவரை
அவர்களே, இவற்றை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் கொடுமை அல்ல, இவர்களைத்தான் திரும்ப திரும்ப மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறார்கள் என்கிற பொழுது என்னுடைய கோபம், என்னுடைய வருத்தம் அனைத்துமே இந்த ஆட்சியாளர்கள் மீது இருப்பதை விட இந்த 1000 ரூபாய் வாங்கி கொண்டு வாக்களிக்கக்கூடிய மனிதர்கள் தான் மன்னிப்பதற்கே அருகதையற்றவர்கள் என்று நினைக்கிறேன்.
ஸோ இவர்களை தட்டி கேட்க வேண்டிய அதிமுகவும் அதே மாதிரியான தப்பு பண்ணும்போது ஒன்றும் பண்ண முடியல.
அது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் தான் அவை.
அதே அதிமுகலேருந்து ஒதுங்கினவனு பிஜேபி தாம்பகம் சேர்த்துக்கிறாங்க, தமிழ்நாடு பிஜேபி.
அதனால்தான் அது நான் தெளிவாக கேட்டிருக்கிறேனே, in what way BJP is a party with difference?
இதுதான்
எங்களுடைய கட்சி தனித்தன்மை வாய்ந்தது என்று வானதி சீனிவாசன் சொன்னபொழுது நான் ஒரு நேர்காணலில் கேட்டேன், in what way you are a party with difference?
எல்லாமே கலந்துட்ட போது உங்கள் மாதிரி கோபங்கள் அவனுக்கெல்லாம் வரமாட்டேங்குது.
வராது. ஏனென்றால் நீங்கள் ஒன்றுமில்லை. இப்பொழுது துக்ளக் இதழில் நம்முடைய RS Bharathi அவருடைய பேட்டி தொடர்ந்து 2 இதழ்களாக வருகிறது.
ம். ம்.
அதை நான் படித்து பார்த்தேன். அதில் அவரே சொல்கிறார், உண்மைதான். ஒருவர் கேள்வி கேட்கிறார், இப்பொழுது முன்பு நன்றாக இருந்த அரசியல் இன்றைக்கு ஒரு தொழிலாக மாறிவிட்டதே, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இதில் எந்த கட்சியும் விதிவிலக்கில்லை. தெளிவாக சொல்கிறார், இதில் எந்த கட்சியும் விதிவிலக்கில்லை, வரக்கூடியவர்கள் அத்தனை பேருமே சம்பாதிக்க வேண்டும் என்று தான் வருகிறார்கள், இது தொழிலாக மாறிவிட்டது என்பது மறுக்க முடியாத உண்மைதான் என்று வாக்குமூலம் வழங்குகிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய RS Bharathi அவர்கள்.
ம்.
அப்படி என்றால் இதை வெறும் தொழிலாக நீங்கள் மாற்றவில்லை, நீங்கள் இழி தொழிலாக மாற்றி இருக்கிறீர்கள். புரிகிறதா? நீங்கள் ஒரு மக்களுக்கு நோயை தீர்ப்பதற்கு மருந்து கடை வைக்கிறானே, அவன் செய்வதும் தொழில்தான். உங்கள் பசியாற்றுவதற்கு உணவு கடை வைக்கிறானே, அவன் செய்வதும் தொழில்தான். ஆனால் நீங்கள் என்னென்ன செய்கிறீர்கள்? நான் கேட்கிறேன், இன்றைக்கு இந்த டாஸ்மாக்கில் வரக்கூடிய மதுபான பாட்டில்களில் 40 விழுக்காடு ரெண்டே ரெண்டு பேர் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களிலிருந்து தான் வருகின்றன என்று திரும்ப திரும்ப சொல்கிறார்கள். ஒன்று TR Balu, இன்னொருவர் ஜெகத் ரட்சகன். இந்த ரெண்டு பேரும் திமுகவின் மிக முக்கியமானவர்கள் இல்லையா? இப்பொழுது ஜெகத் ரட்சகன் மீது இடி விசாரணை நடத்தி அவருக்கு 908 கோடி ரூபாயை அபராதம் விதித்த பிறகு அவருக்கு ஸ்டாலின் விருது கொடுக்கிறார், கலைஞர் விருது.
ம்.
விருது கொடுத்து அந்த மேடையிலேயே அவரோடு கொஞ்சி விளையாடுகிறார். அப்படியென்றால் உங்களுக்கு சமூக கூச்சமில்லை, தார்மீக அச்சமில்லை, மக்கள் நம்மை தவிர்த்து விடுவார்களோ, புறக்கணித்து விடுவார்களோ என்கிற பயமே இல்லை. ஏனென்றால் தவறான வழியில் அதிகாரத்தை பயன்படுத்தி ஏராளமாக பணத்தை சுருட்டி, அப்படி சுருட்டப்பட்ட பணத்தில் ஒரு பகுதியை தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களுக்கு வழங்கி மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும் என்கிற சூத்திரத்தை அவர்கள் தெளிவாக கற்றறிந்திருக்கிறார்கள். அந்த சூத்திரத்தின்படி அவர்கள் இயங்குகிறார்கள். அவர்கள் விரிக்கக்கூடிய வலையில் இந்த மக்கள் அத்துணை பேரும் மந்தை போன்று விழுகிறார்கள். This is called herd mentality.
மந்தை மனோபாவம் என்பான். அதுதான் உங்களிடம் விழிப்புணர்வு இல்லை என்றால் நம்மை ஆளக்கூடிய மனிதர்கள் 5 ஆண்டு காலம் ஆட்சி நாற்காலில் உட்கார்ந்து ஊழலற்ற ஒரு நெறி சார்ந்த நேர்மையான ஆட்சியை வழங்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும், அதை எதிர்பார்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் மீது உங்களுக்கு தார்மீக கோபம் வர வேண்டும், கிளர்ந்து எழ வேண்டும். நீங்கள் வன்முறையில் ஈடுபட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உங்களிடம் ஒரு பெரிய ஆயுதம் இருக்கிறது, வாக்குச்சீட்டு. நீங்கள் 5 ஆண்டு காலம் பொறுமையாக இருக்கிறீர்களா? அடுத்து நீங்கள் அந்த பொத்தானை அழுத்துவதில் உங்கள் கோபத்தை காட்டுங்கள். காட்டவில்லையே.
திமுகவில் உதயநிதி வந்து அடுத்தது ப்ரமோட் ஆக போகிறாரு துணை முதல்வராக. அது எனி டே டேட்டு வரல, ஒன்றும் அவ்வளோதான் பாக்கி
அக்டோபர் 2 ஆவார் என்று சொல்கிறார்கள்.
அப்படின்லாம் ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் என்னென்னா, விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர் என்ன சொல்கிறாரு, 4-5 வருஷம் முன்னாடி நீ சினிமாவில் இருந்தீங்க, நீங்கள் இன்னைக்கு துணை முதல்வருங்கிறாங்க. எங்கள் தலைவர் 40 வருஷமாக இருக்கார். எங்கள் தலைவர் அதை கேட்கல, கூட்டு மந்திரி சபை அதில் துணை முதல்வர் பதவி கேட்கல, என்ன தப்புன்னு கேட்குறாரு. அதுக்கு ஒரே குய்யமும் விசிகேலேயே அந்த பிரச்சனை வருது.
காங்கிரஸ்காரனாக என் வாழ்க்கையை நீண்ட காலம் நடத்தியவன். தமிழ்நாடு காங்கிரஸில் எப்பொழுதுமே திமுக சார்புள்ள காங்கிரஸ் ஒரு பக்கம் இயங்கும், அதிமுக ஆதரவோடு ஒரு காங்கிரஸ் இயங்கும். காங்கிரஸ் காங்கிரஸ் என்று இருப்பது குறைவாக இருக்கும். புரிகிறதா? இது என் அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. அதே போல் இப்பொழுது நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் அந்த நோய் வந்திருந்தால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. திமுகவினுடைய ஆதரவு சிறுத்தைகள், திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சிறுத்தைகள் என்று இருக்கலாம். என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்கிறேன், சஃபகேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அப்படி ஒரு புழுக்கம் அதுதான் thirumavalavan உக்கு உள்ளே இருக்கிறார். ஆனால் தனக்கு உரிய மரியாதை, தன்னுடைய இயக்கத்திற்குரிய மரியாதை சரியாக கிடைக்கவில்லை. கேட்கிற இடங்கள் முறையாக வழங்கப்படவில்லை. நாம் திரும்ப திரும்ப காயப்படுத்தப்படுகிறோம். பொதுவாகவே பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்களுக்கு உரிய மரியாதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்களால் வழங்கப்படுவதில்லை. சமூக நீதி, சமத்துவம் என்று பேசக்கூடிய அவர்களிடம் இருக்கக்கூடிய ஜாதி உணர்வு சாதாரண மக்களிடம் கூட இருக்காது என்பது போலத்தான் அவர்கள் நடத்தை இருக்கிறது. சாத்தூர் ராமச்சந்திரனிலிருந்து வரிசையாக நீங்கள் பார்த்தால் அதுதான் வெளிப்படுகிறது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் காயப்பட்டிருக்கிறீர்கள். அந்த காயப்பட்ட நிலையில் நீங்கள் திமுக கழகத்தை விட்டு வெளியே வருவதற்கு எப்படி என்று தெரியாமல் தவிக்கிறீர்கள். ஏனென்றால் ஒரு வலிமை வாய்ந்த கூட்டணியில் இருக்கிறீர்கள். இதற்கு முன்பு வரையில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை. தொடர்ந்து திமுகவினுடைய தயவில் தான் 2 முறை நீங்களும் ரவிக்குமாரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இப்பொழுது நீங்கள் இருக்கிறீர்கள்.
எம்எல்ஏக்களும் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
4 பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். உங்கள் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. இவையெல்லாம் திமுகவோடு நீங்கள் இருந்ததனால் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நன்மை. இரண்டாவது, எல்லா கட்சிகளும் வலிமை வாய்ந்த, பொருளாதார ரீதியில் வலிமை வாய்ந்த கட்சிகளாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சிறிய சிறிய கட்சிகள் பெரிய கட்சிகளோடு இணைந்து கூட்டணியில் இருக்கிற பொழுது அந்த தேர்தல் செலவை அவர்களிடமிருந்து தான் எதிர்பார்ப்பார்கள். எனவே நோட்டும் கிடைக்கிறது, சீட்டும் கிடைக்கிறது. இவர்களால் நமக்கு நல்ல பலன்கள் நேரடியாகவே கிடைத்திருக்கின்றன. இன்றைக்கு ஒரு ரிஜிஸ்டர்டு பார்ட்டியிலிருந்து ரெகக்னைஸ்டு பார்ட்டி என்று வருவது முக்கியமானது. எனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி திமுகவால் கிடைத்த ஒரு பயன், 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவால் கிடைத்த இன்னொரு பயன், 2 முறை நாடாளுமன்றத்திற்கு இவர்கள் தொடர்ந்து செல்வதும் திமுகவால் கிடைத்த பயன். ஸோ இது போன்ற பயன்களை திமுகவிடம் அனுபவித்திருக்கிறார்கள். ஒரு வலிமையான கூட்டணியாக இருக்கிறது. எதிரே இருக்கக்கூடிய அதிமுக மெல்ல மெல்ல சரிந்து கொண்டிருக்கிறது. அங்கே ஒரு வலிமையான கூட்டணி இல்லை. எனவே இதை விட்டு விட்டு அங்கே செல்லலாம் என்றால் அந்த இடம் அவ்வளவு உத்தரவாதம் தரக்கூடிய நிலையில் இல்லை. அங்கு சென்றால் வெற்றி என்கிற உத்தரவாதத்தை பெறக்கூடிய நிலையில் இன்று இல்லை.
இப்போ இல்லை.
அதனால் இவர்கள் தயங்கி தயங்கி இவ்வளவு காயங்களோடு இங்கேயே பயணித்தார்கள்.
இவர் அவரை வச்சு பேச வைக்கிறாரா?
அவரை வைத்து பேசுகிறாரா பேசவில்லையா என்பதல்ல நான் கேட்கிறேன். இப்பொழுது நீங்கள் சொல்கிற அந்த மனிதன் பெயர் என்ன?
ஆதவ் அர்ஜுனா,
எனக்கு அந்த பெயரே புதிதாக இருக்கிறது.
மார்டின் இருக்கார்ல, அவருடைய மாப்பிள்ளை,
தெரியும், அதுதான் அவர் மார்ட்டினுடைய மருமகன் என்று சொல்கிறார்கள்.
மருமகன். ஆமாம்,
ஆக மார்ட்டின் யார்?
லாட்டரி சீட்டு அதிபர்.
சட்டவிரோத லாட்டரி சீட்டு. நீங்கள் வெறும் லாட்டரி சீட்டு சொல்லாதீங்க, தடை செய்யப்பட்ட இந்த லாட்டரி சீட்டுங்க.
சரி சரி.
இது கேரளாவிலும் மற்ற மாநிலங்களிலும் தடை செய்யப்படாத நிலையில் அது வேகமாக நடக்கிறது. ஆக லாட்டரி, நீங்கள் மதுவுக்கு எதிராக குரல் கொடுக்கிறீர்கள்.
ம்.
மதுவினால் எப்படி மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, ஏழை மக்கள், அப்படித்தான் லட்சாதிபதியாகி விடலாம் என்ற ஆசைக்கு உட்பட்டு தன்னுடைய சம்பாத்தியத்தில் கணிசமான பங்கை லாட்டரி சீட்டு வாங்குவதிலும் செலவழித்ததனாலே தான் தமிழ்நாட்டில் இந்த லாட்டரி சீட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது.
ஸோ இதுவும் அதே கொடுமை
கொடுமைதானே. குதிரை பந்தயம் என்பது எப்படி ஒரு சூதாட்ட களமோ, மது என்பது எப்படி ஒரு மனித சமூகத்தின் நாகரிகத்தை அழிக்கக்கூடியதோ, அதே போன்றுதானே லாட்டரியும். ஒரு லாட்டரி சீட்டை நடத்தி கோடீஸ்வரனாக இருக்கிறார். அந்த கோடீஸ்வரனாக இருப்பவர் கொள்ளை கொள்ளையாக கருப்பு பணம் வைத்திருப்பார். அந்த கருப்பு பணத்தில் ஒரு பகுதியை மருமகனாக போயிருப்பவர் செலவழிக்க தயாராக இருக்கிறார் கட்சிக்கு.
கட்சிக்கு
அவருடைய பின்புலத்தில் தானே அவ்வளோ பெரிய மாநாட்டை தேர்தலுக்கு முன்பு நீங்கள் மக்கள் கூட்டத்தை திரட்டினீர்கள் திருச்சியில்.
திருச்சியில்.
அப்படி என்றால் உங்களுக்கும் திமுக மாதிரி அதிமுக மாதிரி ஒரு கார்ப்பரேட் கட்சி என்னுடைய செயல்முறை உங்களுக்கும் தேவை என்கிற நிலைக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள். 1999இல் தேர்தல் அரசியலில் முதன்முறையாக thirumavalavan காலெடுத்து வைக்கிறார். தமிழ் மாநில காங்கிரஸோடு தான் அவர் கூட்டணி வைக்கிறார்.
ம் ம்.
அப்பொழுது மூப்பனார் தலைவர், நான் ஒரு பொதுச் செயலாளர்.
அப்பொழுது இருந்து எனக்கு திருமாவளவனை தெரியும். அன்றிருந்த திருமாவளவனிடம் லட்சியம் இருந்தது. பட்டியல் வகுப்பை சார்ந்த மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து போராட வேண்டும் என்கிற தெளிவு இருந்தது.
இன்றைக்கு டைல்யூட் ஆகிட்டார்.
ஆமாம், தமிழ் தேசிய உணர்வு என்பது அவரிடம் கூடுதலாக இருந்தது. பிரபாகரன் என்கிற பிம்பத்தை தமிழ்நாட்டில் தூக்கி சுமந்தவர்களில் மிக முக்கியமானவர் thirumavalavan. ஈழத்திற்காக மிகப்பெரிய அளவுக்கு தன்னுடைய பங்களிப்பை போராட்டங்களில் கொடுத்தவர் தான் thirumavalavan. ஆனால் அந்த thirumavalavan இன்று எங்கே? காரணம், இந்த 2 எம்பிக்கள், இந்த 4 எம்எல்ஏக்கள், இந்த பதவிகள், இந்த பதவிகள் தரக்கூடிய சுகங்கள், இந்த சுகங்களை அப்படியே தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்கிற ஆசை இது வந்துவிட்டால் உங்கள் லட்சியம் தானாகவே பாழாகிவிடும்.
அப்புறம் இந்த சலசலப்புக்கு ஏன் அவர் இடம் தர்றாரு?
சலசலப்பு என்பது நீங்கள் தான் அவர் தெளிவாக சொல்கிறாரே, 1999 நேரடி அரசியலுக்கு வருகிற பொழுதிலிருந்தே நாங்கள் இதை சொல்கிறோம், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று.
2000
நான் அது தவறு என்றே சொல்ல மாட்டேன். நீங்கள் இவர் துணை முதல்வர் இல்லை, thirumavalavan முதல்வரானால் கூட நான் ஆதரிப்பேன். ஏனென்றால் நான் காந்தியத்தை கற்றவன். மகாத்மா காந்தி தெளிவாக சொல்கிறார், நாடு விடுதலை பெற்றதும் இந்த தேசத்தின் முதல் குடியரசுத் தலைவராக ஒரு தலித் பெண்மணியை நியமிக்க வேண்டும் என்றார். ஒரு தலித்தை என்று கூட சொல்லல, ஒரு தலித் பெண்மணியை நியமிக்க வேண்டும் என்றார். எனவே இங்கே வந்து ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்து 2000 ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக முதல்வர் நாற்காலியில் வந்து உட்காருவதை கூட நான் வரவேற்கிறேன். ஆனால் லட்சியத்தின் அடிப்படையில், கொள்கையின் அடிப்படையில் நீங்கள் ஊழல்வாதிகளுக்கு பக்கத்திலே நிற்பீர்கள், செய்யக்கூடிய அத்தனை ஊழல்களுக்கும் உறுதுணையாக இருப்பீர்கள், அந்த ஊழல்வாதிகளோடு நீங்கள் சமரசம் செய்து கொள்வீர்கள், அவர்களுடைய எரிச்சலுக்கு ஆளாகிவிடக்கூடாது என்பதற்காக உங்கள் சொந்த மக்கள் அந்த வேங்கை வயலில் எவ்வளவு மோசமாக, நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், ஒரு பொது நீர் தொட்டியில் கரைக்கப்பட்ட மலம், அதை செய்தவன் யார் என்று 18 மாதத்திற்கு மேலாகிவிட்டது. இன்றும் இந்த ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையினால் கண்டுபிடிக்க முடியவில்லையா? இதற்கு எதிராக நீங்கள் கிளர்ந்து எழுந்தீர்களா? உங்கள் பட்டியல் வகுப்பை சார்ந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட அதிகபட்ச அவமானம் இல்லையா அது? குடிநீரில் மலத்தை கரைப்பது, பொங்கி எழுந்தீர்களா? தமிழகம் முழுவதும் போராட்ட குரல் கொடுத்தீர்களா? எங்கே பழைய thirumavalavan? இதுதான் இந்த மண்ணில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாபம் என்று நான் நினைக்கிறேன். புரியுதா? இல்லை என்றால் நீங்கள் tamilaruvi manian மாதிரி உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். நீங்கள் அரசியலில் எப்படியாவது வர வேண்டும். இப்போ இந்த ஆதவ் அர்ஜுனா என்றால் உடனே நீங்கள் ஊடகங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு பிம்பத்தை 10 நாளில் கட்டி விடுகிறீர்கள். தமிழ்நாடு முழுவதுமே ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா யார்? Who is he?
நான் 55 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறேன். நீங்கள் இந்த ஆதவ் அர்ஜுனா என்பவரை சென்ற ஆண்டு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? அப்படி என்றால் தவறான வழியிலாவது கோடி கோடியாக கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய ஒருவன் அரசியலுக்குள்ளே வந்தால் ஆலவட்டம் வீசி வரவேற்று அவரை உடனடியாக துணை பொதுச் செயலாளராகவும் நீங்கள் உட்கார வைத்து அவரை ஒரு பெரிய பிம்பமாக நீங்கள் காட்ட முனைகிறீர்கள் என்றால் உங்கள் தலித் அரசியல் என்ன ஆனது? இவ்வளவு காலம் நீங்கள் பாடுபட்டு வளர்த்தெடுத்த அந்த தலித் அரசியல் எங்கே போய் நின்றிருக்கிறது? உங்கள் இயக்குனர் ஆதவ் அர்ஜுனா தானா? நான் கேட்கிறேன். நீங்கள் அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு கூட்டணியில் இருக்கிறார்னா, நான் சொல்வது கூட்டணி தர்மம் என்பதையே நான் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இந்த கூட்டணி தர்மம் என்று நீங்கள் தேர்தலில் நாங்கள் அவர்களோடு சேர்ந்து நின்றோம், அதனால் அடுத்த 5 ஆண்டு வரையிலும் அவர்கள் எதை செய்தாலும் நாங்கள் கைகட்டி வாய்ப்பத்தி கண்மூடி மகாத்மா காந்தி சொன்ன 3 குரங்கு பொம்மைகளைப் போல உட்கார்ந்து கொண்டிருப்போம் என்பது கூட்டணி தர்மம் இல்லை. 1967இல் சுதந்திரா கட்சி திமுக எல்லாம் வைத்த கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மிகப்பெரிய ஆளுமை பி ராமமூர்த்தி. 67இல் ஆட்சிக்கு வந்த பிறகே திமுகவினுடைய தவறுகளை எதிர்த்து மிக கடுமையாக விமர்சனங்களில் ஈடுபட்டவர் தான் பி ராமமூர்த்தி. கூட்டணி தர்மம் தேர்தலுக்கான கூட்டணி அது. என் வாக்குகள் உனக்கு, உன் வாக்குகள் எனக்கு, உன்னால் எனக்கு பயன், என்னால் உனக்கு பயன். தேர்தலோடு முடிந்து விட்டது. நீ நல்லது செய்தால் நான் பாராட்டுவேன், அல்லது செய்தால் நான் விமர்சிப்பேன் என்பதுதான் உண்மையான கூட்டணி தர்மம். அதை நீங்கள் செய்தீர்களா? 67இல் உங்களோடு கூட்டணியில் இருந்தவர் தான் ராஜாஜி, சுதந்திரா கட்சி. ஆனால் கூட்டணியை அவர்தானே முறித்தார். தேன் நிலவு முடிந்து விட்டது என்றார். நீங்கள் அண்ணாவினுடைய ஆட்சி, பிறகு கலைஞர் வந்தார். கலைஞர் 71இல் பிறகு இந்த மதுவை கொண்டு வருகிறார். அவர் வீடு தேடி சென்று வேண்டாம் என்று சொல்கிறார். அதை மீறினீர்கள். திமுகவோடு உள்ள உறவை அவர் முற்றாக வெட்டி விடுகிறார், விமர்சனங்களில் ஈடுபடுகிறார், காமராஜரோடு கைகோர்த்துக் கொள்கிறார். தேனிலவு முடிந்து விட்டது என்றார். இதுதானே ராஜாஜி பழுத்த மூதறிஞர், பி ராமமூர்த்தி மிகப்பெரிய ஆளுமை. இது போன்ற மனிதர்கள் ஒரு தேர்தலில் எப்படி கூட்டணியில் இருப்பது, கூட்டணி முடிந்து தேர்தல் முடிந்த பிறகே அந்த கூட்டணியில் இருந்த கட்சி ஆட்சியில் வந்தால் அது செய்யக்கூடிய தவறுகளை எப்படி தருக நாண்மையோடு விமர்சிப்பது என்று உங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் என்ன ஆனீர்கள்? 2 கம்யூனிஸ்டுகள் 10 கோடியும் 20 கோடியும் வாங்கி கொண்டு நீங்கள் முடங்கி விட்டீர்கள். நீங்கள் thirumavalavan ஐ போன்றவர்கள் ஒவ்வொரு தேர்தல் இருப்பதற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம், அவர்கள் கொடுக்கக்கூடிய சீட்டு உடனே முடங்கி விடுகிறீர்கள்.
இந்த மாதிரி சுயநலவாதிகள் கையிலிருந்து அரசியலை மீட்டு நான் ஒரு மாற்று சக்தியாக வருவேங்கிற லெவலில் தான் விஜய் சொல்றாரு. விஜயுடைய அரசியல் பயணம் நீங்கள் கேட்கிற ஒரு நல்ல அரசியல் பாதைக்கு வழிவகுக்குமா?